மன ரீதியாக நமக்கு சில விஷயங்கள் கஷ்டமாக கூட இருக்குது. ஐயப்பனுடைய ஹிஸ்ட்ரியை தப்பாக சொல்கிறாங்க நிறைய விஷயம். ஓகே, அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை அவங்க சொல்கிறாங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, இதுவரையும் வெளியே யாரும் சொல்லிடாத, தெரிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை, இது வரைக்கும் யாரும் தெரிஞ்சிக்கவே இல்லை அந்த விஷயத்தை, அதை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்க எல்லாருமே ஒரு கோவிலில் இருமுடி கட்டுவாங்க. ஒவ்வொருத்தர் வீட்லேயும் போய் நம்ம கட்ட முடியாது. அதனால் எல்லாரும் ஒரு கோவில் அசம்பிள் ஆகும். அந்த கோவிலுக்கு இருமுடி கட்டு போகும்பொழுது வழி அந்த அந்த வீட்டிலிருந்து புறப்படும் பொழுது வீட்டின் வெளியே ஒரு கல்லை வைத்து அதுக்கு பொட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து அந்த கல் மேலே சூரத்தங்காய் உடைப்பான். மிகப்பெரிய தவறு மேடம், மிகப்பெரிய தவறு. இப்போதான் ஐயப்ப பக்தர்கள் எல்லாருக்கும் ஷாக்கான நியூஸாக இருக்கும். என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? கிடையாது சார், உங்களுக்கு ஐயப்பனுடைய ஹிஸ்ட்ரி தெரியல சார், நீங்கள் சொல்கிறது தப்பு சார், நீங்கள் பேசுறது தப்பு சார். நிறைய பேர் கொந்தளிப்பீங்க, அவசரப்படாதீங்க. முதல்ல முழுசாக பாருங்கள் வீடியோவை. ஏன் அந்த கருங்கல்லை எடுக்கிற செங்கல்லை வைக்கலாமே, வேற எதனா ஒரு மெட்டீரியல் எடுத்துமே வச்சிருக்கலாமே. என் நம் முன்னோர்கள் ஏன் கருங்கல்லை எடுத்துன்னு போய் பொட்டு வச்சு வாசல்ல வச்சான்? தேங்காய் உடைக்கவா? தேங்காய் உடைக்கவா? மக்களே கிடையாது. அதுவும் அந்த கல் மேலே தேங்காய் உடை நானே உடச்சிக்கிறேங்க. நான் ஃபஸ்ட்டு வருஷம் போகும்போது எனக்கு என்ன தெரியும், நானும் பிறக்கும் போதே ஹாஸ்பிட்டல்லேருந்து பிறக்கும் போதே அப்படியே ஒரு ஞானத்தோடு பிறந்து அப்படியே பாம்பன் சுவாமி மாரி வார்டில் இருந்தவங்க எல்லாருக்கும் குணமாயிடுச்சா? நான் கிடையாது. நானும் மனிதன் தானே, எனக்கு நானும் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிறேன். எனக்கு இறைவன் ஏதோ நாலு விஷயத்தை பிச்சை போடுறாரு, அவ்வளோதான்.